நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சி, ஒரு ஜாதியை வச்சு நாங்கள் கட்சி நடத்தலைன்னு அண்ணன் திருமாவளவன் மேலே விமர்சனம் பண்ணியிருக்காரு. சரி, நீங்கள் வந்து இந்த சிஏஏ சட்டத்தெல்லாம் எதுக்கு எதிர்க்கலை? உங்கள் ஆட்சியில் தானே நீங்கள் வரவேற்று அதை நீங்கள் தான் வரவேற்றீங்க உங்கள் ஆட்சியில் கையெழுத்து போட்டு. சரி, அதையா நீங்கள் எதுக்கல ஒரு கேள்வி. ஜாதி இருக்குல்ல, இப்போ த கம்யூனிஸ்ட் கட்சியும் விசிக்கும் ரொம்ப விமர்சிக்கிறீங்க நீங்கள், எங்கள் கட்சியெல்லாம் காணாமல் போயிடும் அழிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு ஒரு சவாலாகவும் ஒரு கோரிக்கையாக வைக்க ஐயா எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சினா இந்த ஆணவ கொலைக்கு சிறப்பு தடுப்பு சட்டம் கொண்டு வரணும், ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வரணும். நீங்கள் பெரிய கட்சி தானே அதிமுக, எதிர்கட்சி அதிமுக தமிழ்நாட்டில் எதிர்த்து தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். இந்த திமுக ஆட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். அதான் ஆணவ கொலை க அந்த கவின் படுகொலை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்துங்க. சென்னையில் கூட நடத்துங்க, தமிழ்நாடு முழுவதும் கூட வேண்டாம், சென்னையில் கூட நடத்துங்க உங்கள் தலைமையில். அந்த தைரியம் அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட கட்சின்னு சொல்கிறீங்களா, அதை நடத்தி காட்டுங்க. கம்யூனிஸ்ட்டு நடத்துது, திருமாவளவன் தலைவர் திருமாவளவன் நடத்திருக்காரு விசிகே சார்பில். உங்களால் முடியுமா? நீங்கள் தான் அடிமையாக இருக்கீங்க ஜாதி மதத்துக்கு. அவங்கள விமர்சனம் பண்ணுறீங்க, அவங்க வந்து நேர்மையாக தான் இருக்காங்க மக்களுக்கு. ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருந்தாலும் அந்த கட்சியை ஏற்று போராட்டம் பண்ணுறாங்க. அந்த தில்லு எந்த கட்சிக்குமே இல்லை, தமிழ் தேசியவாதிகளுக்கும் இல்லை, எந்த கட்சிக்கும் இல்லை. கம்யூனிஸ்ட் விசிக்கு தவிர யாருக்குமே இந்த மக்கள் பொறுப்பு அதிகமாக இல்லை. உண்மைதான். ஏன்னா எல்லா பிரச்சனையும் அவங்க தான் போராடுறாங்க. தொழிலாளர் சரி, ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை, சிறுபான்மை எல்லா இதுக்கும் கம்யூனிஸ்ட் விசிகை தான் முதல்ல நின்று போராடுறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி போராடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விமர்சனம் வைங்க, அது உங்களால் முடியாது. நீங்கள் தான் அடிமையாக இருக்கீங்க பிஜேபிக்கு.